இழந்த பதவி பெருமைகளை மீட்பதற்கான பரிகாரத் தலமாக இருப்பது திருதர்மபுரத்தில் உள்ள யாழ்முரிநாதர் கோவில். இறைவன் பெயர் யாழ்முரிநாதர் தர்மபுரீஸ்வரர். இறைவி பெயர் மதுர மின்னம்மை தேனமிர்தவள்ளி. சோழ நாட்டின் காவேரி தென்கரையில் அமைந்துள்ள பாடல் பெற்ற நூத்தி இருபத்தி எட்டு தலங்களுள் இத்தலம் ஐம்பத்தொன்றாவது தலமாக போற்றப்படுகிறது. திருஞான சம்பந்தர் பதிகம் பாட அதற்கேற்ப யாழ்ப்பாணர் இசையமைப்பார். சம்பந்தர் பாடும் அனைத்து பாடல்களுக்கும் யாழ் என்னும் இசைக்கருவியை இனிமையாக இசைக்கும் திறமை பெற்றிருந்தார் யாழ்ப்பாணர். கர்வத்தால் துன்பம். திறமை சற்று அதிகமாக இருந்து விட்டால் அவர்களின் கர்வம் என்பது ஒரு சிறிதாவது எட்டி பார்க்காமல் இருப்பதில்லை. அப்படி கர்வம் எட்டி பார்த்து விட்டால் அவர்கள் எவ்வளவு பெரிய பெருமைக்குரியவராக இருந்தாலும் தாழ்ச்சி அடைந்தவராகவே கருதப்படுவார்கள். அப்படிப்பட்ட கர்வம்தான் யாழ்ப்பாண நாயனாருக்கும் வந்து சேர்ந்தது. அவரது கர்வத்தை அடக்க சிவபெருமான் எண்ணம் கொண்டார். தன் நிலை உணர்ந்த யாழ்ப்பாணர் கர்வம் நீங்கினார். யாழை இசைத்து யாழ்ப்பாணரின் கர்வத்தை அடக்கியவர் என்பதால் இத்தலத்து சிவபெருமான் யாழ்முடிநாதர் என்று பெயர் பெற்றார். கருவறையில் லிங்க வடிவில் உள்ள இறைவன் எப்போதும் வெள்ளி கவசத்துடன் தரிசனம் தருகிறார். குரல் வளம் வேண்டுமென வேண்டுபவர்கள் இங்கிருக்கும் அம்மனுக்கு வஸ்திரம் சார்த்தி பூஜைகளை மேற்கொண்டால் குரல் வளம் தெளிவு உண்டாகும் என்பது நம்பிக்கை. இசை கற்க நினைப்பவர்கள் சிவன் தட்சணாமூர்த்திக்கு சிறப்பு பூஜைகள் செய்ய இசை வளம் உண்டாகும். சிவன் யாழ் இசைத்த போது சிவனது அம்சமான தட்சணாமூர்த்தி இசையை விரும்பி கேட்டாராம். இசையில் மகிழ்ந்த தட்சணாமூர்த்தி தன்னை அறியாமல் வியப்பில் பின்புறமாக பார்த்தாராம். இதனை உணர்த்தும் விதமாகத்தான் இங்கே இருக்கும் தட்சணாமூர்த்தி பின்புறமாக சற்றே சாய்ந்தவாறு காட்சியளிக்கின்றார். திருமண தோஷம், புத்திர தோஷம் உள்ளவர்கள் உத்திராட நட்சத்திர தினத்தில் துர்க்கைக்கு அபிஷேகங்கள் செய்வது சிறப்பு வழிபாடாகும். அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவரான நீலகண்ட யாழ்ப்பாணரின் தாயார் பிறந்த ஊர் தர்மபுரமாகும். பணியிடை நீக்கம் பெற்றவர்கள், பதவியை இழந்தவர்கள், வேலை கிடைக்காமல் வருந்துபவர்கள் இத்தலம் வந்து யாழ்முரி நாதரையும் அம்பாளையும் வழிபட தகுந்த வேலை கிடைக்கும். இழந்த பதவியை மீண்டும் பெற்று வாழ்வார். கோவில் ஐந்து நிலை ராஜகோபுரத்துக்கு முன் நந்தி மண்டபம் மற்றும் பலிபீடம் இருக்கின்றன. இரண்டாம் கோபுர வாயிலை கடந்து உள்ளே சென்றால் வெளிப்பிரகாரத்தில் வலதுபுறம் அம்பாள் மதுர மின்னம்மை சன்னதி உள்ளது. வெளிப்பிரகாரம் மேற்கு சுற்றில் விநாயகர், சுப்பிரமணியர், மகாலட்சுமி சன்னதிகள் உள்ளன. சுப்பிரமணியரும் காட்சி தருகின்றார். திருஞான சம்பந்தர் பாடி அருளிய உள்ள இத்தலத்துக்கான பதிகம் முதலாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளது. இதுவே யாழிசையில் அடங்காமல் போன பதிகமாகும். இத்தலம் காரைக்கால் நகரில் இருந்து மேற்கே திருநள்ளாறு செல்லும் சாலையில் சிறிது தூரம் சென்றவுடன் இடதுபுறம் காணப்படும் மாதா கோவில் அருகில் திரும்பிச் சென்று பின் வலதுபுறமாகச் சென்று இத்தலத்தை அடையலாம். காரைக்காலில் இருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது.